Welcome to Umaiyal Kitchen. வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஒரு chutney recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் கடுகு வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது யோசிக்கலாம், கடுகு வச்சு எப்படி நல்லா இருக்குமான்னு யோசிக்கலாம். நான் மொதல் அப்படி தான் ட்ரை பண்ணேன், எப்படி இருக்குமோன்ட்டு. நான் ட்ரை பண்ணி பார்த்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஈஸியாகவும் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால நான் இப்போ பண்ணி காட்டியிருக்கேன், நீங்கள் பாருங்கள், நீங்களும் பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தாராளமாக விட்டால் நல்லாயிருக்கும் இந்த சட்னிக்கு. இப்போது இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இது கூட வந்து 3 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும் அடுப்பை. இப்போ இது கூட வந்து ஒரு அரை கப்பு வெள்ளைப்பூடு. இது சின்ன வெள்ளைப்பூடாக இருக்கறனால நான் வந்து ஒரு 20 இருக்கும். இது கொஞ்சம் பெருசாக இருந்தால் 10லேருந்து 15 சேர்த்துக்கோங்க. இது இவ்வளோ போட்டால் தான் ருசியாக இருக்கும். இது கூட வரமிளகா 8 வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த kaduku chutney வச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அடிக்கடி வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து 3 தக்காளி சேர்த்துருக்கேன், மீடியமான சைஸு. இந்த சட்னிக்கு வந்து புளி சேர்க்கிற வேண்டாம், வெங்காயம் சேர்க்க வேண்டாம், இந்த தக்காளியே போதும். இப்போ தக்காளி சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு, மிக்சியில் சேர்த்துருக்கேன். அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இது ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டேன். இந்த மாதிரி தான் அரைச்சிக்கணும், கொஞ்சம் குறை குறைன்னு. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டா நல்லா இருக்காது. இப்படி வச்சு அரைச்சி சாப்பிடும்போது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட ஆரோக்கியமான kaduku chutney ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, அடை கூட எல்லாம் வச்சு சாப்பிடும்போது. ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது எப்படி இருக்குமோன்னு நினச்சேன், ஆனால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால நான் அடிக்கடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதே அளவுகளோடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.